வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் காளியம்மாள் என்ற சர்வர் அதிக லஞ்சம் வாங்கி கொண்டிருக்கிறார். அரசியல் சமவாதிகள் யாராக இருந்தாலும் விலகி கொள்ளவும். மேட்ரு சீரியஸாக போயிடுச்சு. சீர்காழி தாலுகாவில் காளியம்மாள் என்ற சர்வர் பயங்கர லஞ்சம் வாங்குகிறார்கள். தயவு செய்து இவர்கள் வாங்க லஞ்சமாக வாங்கின பணத்தை யாரிடம் வாங்கினார்களோ அந்த பொதுமக்களிடம் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நேரத்திற்குள் அந்த பணத்தை அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். இடைத்தரகர் யாராக இருந்தாலும் சரி, விலகி கொள்வது நல்லது. நீங்கள் லஞ்சம் வாங்குவதால் முதிர்ந்த அரசு திமுக அரசு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது. அந்த அரசுக்கு மிக அவப்பெயர் ஏற்படுத்துகிறீர்கள் மேடம். நீங்கள் தயவு செய்து நீங்கள் மக்களிடம் வாங்கின பணத்தை, லஞ்சமாக வாங்கின பணத்தை இரண்டு பைசா வட்டி போட்டு கொடுக்கவில்லை என்றால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். இதில் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் மற்றும் இராணுவத்துறை வல்லுநர்கள் எல்லோரும் ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க இந்த குழுவில் ரகசியமாக காற்றாக இருக்கிறார்கள். தயவு செய்து நீங்கள் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் அவர் யாரிடம் லஞ்சமாக பெற்றீர்களோ அவர்கள அவர்களிடம் பணத்தை இரண்டு பைசா வட்டி போட்டு கொடுத்து விட்டால் நல்லது. இல்லை என்றால் உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டு நீங்கள் ஆகும்போது செட்டில்மெண்ட்டு பணம் வராது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் யாருக்கிட்ட என்ன சர்வே பண்ணி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு மேலே தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒரு ரூபாய் கூட லஞ்சம் வாங்கக்கூடாது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இது சீர்காழிக்கு மட்டும் இல்லை, அனைத்து மாவட்டங்களிலும் கண்காணித்து வருகிறோம். நீங்கள் மிரட்டலோ உருட்டலோ எங்களை ஒன்றும் பண்ண முடியாது ஐயா. மாவட்ட ஆட்சியராக இருந்தாலும் சரி, உடனடியாக உங்கள் மாவட்டத்தில் கண்காணித்து ஸ்டிக்கர் ஒட்ட வேண்டும். என்னுடைய மாவட்டத்தில் ஒரு ரூபாய் கூட லஞ்சம் இல்லை என்று ஒட்டினால் உங்களுக்கு நல்லது ஐயா. இல்லை மாவட்ட ஆட்சியரும் ஆட்சியர் அலுவலகத்திலும் சில தவறுகள் நடக்கிறதை நீங்கள் இதுக்கு மேல் செய்யக்கூடாது என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.